Face Mask ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒன்றிணைஞ்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90% அதிமுக தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா, ஓ.பி.எஸ், எடப்பாடி எல்லாருமே இணையணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்ப முடியலன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம திரும்பி விசிகாவோட கூட்டணி வைக்கிறேன்னு சொன்னார், காங்கிரஸை கொண்டு வரேன்னு சொன்னார், பாமகவை கொண்டு வரேன்னு சொன்னார். பட் எதுவுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கணக்கு போட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. ஸோ அடுத்து 2026 பார்த்தீங்கன்னா இப்படியே தொடர்ந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதிமுகன்ற ஒரு கட்சியை அழிஞ்சு வரும். 2 சட்டமன்ற தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இடைத்தேர்தல் நடந்துச்சு. நம்மளுக்கு தெரியும், ஒன்று ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா தோல்வி. இப்போ இந்த விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டாங்க. இந்த புறக்கணிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா விளைவு என்ன ஆச்சுன்னா, அதிமுகவில் இருக்க உறுப்பினர்கள், அதிமுக தொண்டர்களே பார்த்தீங்கன்னா வாக்களிச்சிருக்கிறது நல்லா வந்து தெளிவாக தெரியுது. இந்த வாக்கெல்லாம் எங்கே போயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தால் முழுமையாக தெரிஞ்சுன்ற மாதிரி ஓபிஎஸும் சொல்லியிருந்தாரு. அது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ படிப்படியாக எப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அதிமுக கட்சி அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக ஆட்சி உருவாக்கிடலான்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போட்ட சீனியர்கள் வர ஆரம்பிச்சாங்க. இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு குரல் கொடுக்க ரெண்டே ரெண்டு ஜீவன், ஒன்று உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்தனால, இன்னும் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் இன்னொரு நபரும் பார்த்தீங்கன்னா. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளவு தூரம் காம்ப்ரமைஸ் பாதி பார்த்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தன் வச்ச கால இருந்து பின் வாங்குற மாதிரியே இல்லை. இது வந்து அதிமுக தொண்டர்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொதி போயிட்டாங்க. இவ்வளவு சான்ஸ் கொடுத்தோம், கிட்டத்தட்ட 2021 சட்டமன்ற தேர்தலில் இருந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி. ஸோ 10 வருஷம் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருந்தனால ஒரு அதிருப்தின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் இந்த கள்ளக்குறிச்சி விஷயம், ஸ்ரீமதி விஷயம், அப்புறம் இந்த கள்ளச்சாராயம் விஷயம், நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்தது, இதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணியிருந்தாலுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கலாம். நம்மளுக்கு தெரியும் இப்போ இந்த இடைத்தேர்தலும் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய விஷயமா சொல்லி சொல்லியே பார்த்தீங்கன்னா வாக்கு கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா அதிமுக எடுத்துக்கலாம். அதிமுக புறக்கணிச்சதுக்கு ஒரு ரீசன் சொல்றாரு பார்த்தீங்களா. ஸோ அதிமுக வந்து புறக்கணிச்சதுக்கு எடப்பாடி பழனிசாமி இல்லைங்க இந்த தேர்தல் நேர்மையாக நடக்காதுன்ற மாதிரி வந்து பேசுறாரு. ஸோ இது நியாயமா? ஸோ இதே மாதிரி 2026லையும் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்பீங்களான்ற மாதிரி அண்ணாமலை கேட்டது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம், 11வது தோல்வி ஆறிடுச்சுன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மூடி மறைக்கவே எடப்பாடி பழனிசாமி இந்த சட்டமன்ற தேர்தல், அதாவது இந்த இடைத்தேர்தலை வந்து விக்கிரவாண்டி நடந்ததை புறக்கணிச்சாட்டுற மாதிரி பேசுறாரு. ஆனால் இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா வேகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலா கிட்டேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் 40 M.L.A-களை பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அப்படி விலைக்கு வாங்கினார்னா எடப்பாடி பழனிசாமி கூடாரம் காலின்றாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸ் ஆதரவாளர் இருக்க நாஞ்சில் கோலப்பனே சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில். சின்னம்மா இறங்குனான்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் தான் முடியுன்ற அளவுக்கு போயிட்டாங்கன்னா அந்த ஸ்வீட் பாக்ஸையும் இறக்குறதுக்கான வேலைகளில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ டெல்லியும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஹெல்ப் பண்ணல. ஸோ இதுதான் சமயம், கட்சியை கைப்பற்றுறதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சுன்ற மாதிரி ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா பச்சை கொடி வந்து சசிகலா காமிச்சிருக்காரு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்ன்றாங்க தலைமைக்கு, எடப்பாடி தலைமைக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.